நீங்க அரிசி சாப்பிட்டுட்டீங்கன்னா அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. நான் சொல்ற நம்மளுடைய பாரம்பரியமான அரிசி வகைகளை யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலிக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஃபிட்னஸ் கோச் அண்ட் டயட்டிஷியனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொன்னி அரிசி செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. பச்சரிசி உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி. பாஸ்மதி அரிசி பிரியாணிக்கு மனம் சேர்க்கும். சீரக சம்பா அரிசி பிரியாணிக்கு ரொம்ப உகந்தது. கருப்பு கவுனி அரிசி நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப உகந்தது. மாப்பிள்ளை சம்பா உடலுக்கு பலம் தரும். பூங்கார் அரிசி கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்தது. காட்டு யானம் அரிசி நீரிழிவு நோய்க்கு கட்டுப்படுத்தும். சிகப்பு அரிசி இதயத்திற்கு நல்லது. கருங்குருவை அரிசி உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். கிச்சிலி சம்பா அரிசி உடலுக்கு பொலிவு தரும். தூய மல்லி அரிசி நரம்புகளுக்கு உறுதி செய்யும். குள்ளக்கார அரிசி குழந்தைகளுக்கு ஆற்றல் தரும். இட்லி அரிசி ஒரு மென்மையான இட்லிக்கு ஏற்றது. பிரவுன் ரைஸ் வெயிட் லாஸுக்கு உகந்தது. நவரை அரிசி குழந்தைகள் வளர்ச்சிக்கு உகந்தது. இலுப்பை பூ சம்பா மூட்டு வலிகளை நீக்கும். கருடன் சம்பா அரிசி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். சோனா மசூரி தினசரி உணவுக்கு ஏற்றது. வடிமட்டை அரிசி தாது உப்புக்கள் நிறைந்தது.